ஒரு காலகட்டத்தில் தென்னிந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய தமிழர்கள். ஆனால் வடமொழியின் தாக்கத்தின் காரணமாக தமிழ்நாட்டின் வடக்கு எல்லை பகுதிகளில் தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகள் உருவாகி தமிழர்கள் தங்களுடைய பெரும் நிலப்பகுதி இழந்தாங்க. இந்நிலையில 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வரையும் கூட தமிழ்நாடு என்பது ஒரு மிக பெரும் பகுதியாகத்தான் இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் இருந்த ஒரு நாடு தான் சேர நாடு. சேர நாட்டினை சேர மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. சேர நாட்டில் வழக்கு மொழியாக நம்முடைய தமிழ் மொழி தான் இருந்தது. அங்கு முழுக்க முழுக்க நம்முடைய தமிழர்கள் தான் வாழ்ந்து வந்தாங்க. அன்றைய காலகட்டங்களில் வட இந்தியாவில் இருந்த ஒரு கூட்டம் கேரளாவில், அதாவது அன்றைய சேர நாட்டில் வந்து அதிகமாக குடியேற ஆரம்பிச்சாங்க. அந்த கூட்டத்தினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சேர நாட்டில் வழக்கு மொழியாக இருந்த தமிழ் மொழியை அழித்துவிட்டு மலையாளம் எனப்படும் ஒரு புதிய மொழியை உருவாக்குனாங்க. தமிழ் மொழியுடன் சமஸ்கிருதத்தை இணைத்து தமிழ் மொழியை அடியோடு அழித்து புதிதாக ஒரு மொழியை உருவாக்குனாங்க. இந்த மலையாள மொழியில சிறிதளவு தமிழ் சொற்களும் பெரிதளவு சமஸ்கிருத சொற்களும் இன்றைக்கு காணப்படுகிறது. இந்த மலையாள மொழி எப்படி உருவானது, தமிழ் மொழியை அழித்துவிட்டு மலையாள மொழியை உருவாக்கிய அந்த கூட்டத்தினர் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். களப்பிரர்கள் ஆட்சி காலகட்டத்தில் வட இந்தியாவிலிருந்து கடற்கரை ஓரமாகவே வந்து 32 32 குழுக்களாக கேரளாவில் குடியேறியவர்கள் தான் நம்பூதிரி பிராமணர்கள். இந்த நம்பூதிரி பிராமணர்கள் களப்பிரர் ஆட்சி காலகட்டத்தில் அதிகமாக குடியேற ஆரம்பிச்சாங்க. இப்படி சேர நாட்டில் குடியேறிய நம்பூதிரிகளுக்கு அன்றைய காலகட்டத்தில் களப்பிர அரசர்களால் பிரம்மதேயம் எனப்படும் பெயர்ல அளவுக்கு அதிகமாக நிலதானங்கள் கொடுக்கப்பட்டது. இந்த களப்பிரர் ஆட்சி காலகட்டத்தில் தான் நம்முடைய தமிழ்நாட்டிலுமே பிராமணர்களுக்கு பிரம்மதேயம் எனப்படும் பெயர்ல நிலதானங்கள் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில சேர நாட்டில் இருந்த சேர மன்னர்கள் களப்பிரர்களை விரட்டி அடித்துவிட்டு மீண்டும் சேர நாட்டினை கைப்பற்றி சேர நாட்டை ஆட்சி பண்ணாங்க. இப்படி சேர மன்னர்கள் சேர நாட்டினை ஆட்சி பண்ண சமயத்துல சேர நாட்டில் மிக முக்கியமான ஒரு சக்தியாக இருந்தது யாருன்னா அது இந்த namboothirigal தான். இந்த namboothirigal சேர மன்னர்களுக்கு பின்னால் இருந்து சேர மன்னர்களை கட்டுப்படுத்த தொடங்கினாங்க. அன்றைய காலகட்டத்துல இந்த நம்பூதிரிகளின் பலம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, அன்றைய காலகட்டத்துல சேர நாட்டில் நாலு தளிகள் என்று அழைக்கப்பட்ட ஒரு நம்பூதிரி பிராமண சபை கேரளாவில் இருந்தது. இந்த சபையில் இருந்துதான் சேர மன்னர்களையே அவங்களுடைய உத்தரவு பிறப்பிச்சாங்க. இப்படி அன்றைய காலகட்டங்களில் சேர மன்னர்களை முழுக்க முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாங்க. முதலில் நாட்டின் ஆட்சியாளர்களை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த இந்த namboothirigal அடுத்ததாக மொழியின் மீது கை வைக்க ஆரம்பித்தாங்க. தமிழ் மொழியோடு சமஸ்கிருதத்தை ஒன்றாக இணைத்து எழுத ஆரம்பிச்சாங்க. இதற்கு பேரு மணிப்பிரவள முறை என்று சொன்னாங்க. இந்த மணிப்பிரவள முறை என்பது சங்க காலகட்டத்துல மணிமேடை பவளம் என்று அழைக்கப்பட்டது. அகநானூறுல இந்த மணிமேடை பவளத்தை பற்றி தெளிவான குறிப்புகளுமே இருக்குது. இந்த மணிமேடை பவளம் அப்படின்னா என்னன்னா, எப்படி முத்தையும் பவளத்தையும் ஒன்றாக கோர்த்து ஒரு மாலை பண்ணா அழகாக இருக்குமோ அதுபோல இந்த மணிமேடை பவளத்துல ஒரு செய்யுளோ அல்லது ஒரு இலக்கியமோ உருவாக்குனா அது அழகா இருக்கும் அப்படின்னு இலக்கியங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் இலக்கியங்கள் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கடினமான தமிழ் வார்த்தைகளுக்கு பதிலாக எளிய தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க இலக்கியங்களை உருவாக்குங்க அப்படின்னு அகநானூறு சொல்லியிருப்பாங்க.
இப்படி அகநானூரில் இருந்த இந்த மணிமேடை பவளம் என்கின்ற முறையை இந்த நம்பூதிரி பார்ப்பனர்கள் எப்படி மாற்றினாங்க அப்படின்னா, தமிழ் மொழியோடு சமஸ்கிருதத்தை சேர்த்து எழுதணும் அப்படின்னா இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வார்த்தைகளையும் சமஸ்கிருத வார்த்தைகளையும் ஒன்றாக சேர்த்து சேர்த்து எழுதி மலையாளம் எனப்படும் ஒரு புதிய மொழியை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அன்றைய காலகட்டங்கள்ல சேர நாட்டில் மட்டும் இந்த முறை இல்லை, நம்முடைய தமிழ்நாட்டிலுமே இந்த மாதிரியான முறையை பிராமணர்கள் கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தும் எந்த காலகட்டத்தில் நடந்தது அப்படின்னா பக்தி இலக்கியங்கள் காலகட்டத்துல அதிகமாக நடந்தது. நம்ம ஊர்ல என்ன ஆனது அப்படின்னா சைவ நூல்கள் அனைத்துமே தூய தமிழ் மொழியில் எழுத ஆரம்பிச்சாங்க. வைணவ நூல்கள் பல நூல்கள்ல தமிழ் வார்த்தைகளையும் சமஸ்கிருத வார்த்தைகளையும் ஒன்றாக இணைத்து பல இலக்கியங்களை எழுதி வந்தாங்க. வைணவத்துல தான் அளவுக்கு அதிகமாக இந்த மணிப்பிரவாள முறை அன்று காணப்பட்டது. என்னதான் நம்முடைய தமிழ்நாட்டில் அன்றைய காலகட்டத்தில் இந்த மணிப்பிரவாள முறை அதிகமாக இருந்தாலுமே அதற்கு பிறகு வந்த பல புலவர்களுமே தூய தமிழ்ல பாடல்களை எழுதி அரங்கேற்றம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால இந்த மணிப்பிரவாள முறை என்பது நம்ம நாட்டுல வழக்கொழிந்து போனது. ஆனால் கேரளாவில் இந்த மணிப்பிரவாள முறை மிகவும் ஆழமாக வேரூன்றியது. நம்முடைய தமிழ்நாட்டில் அன்றைய காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பல கல்வெட்டுகள் சமஸ்கிருத மொழியில் தான் வெட்டப்பட்டன. ஆனால் ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ் மொழியிலேயே ஏராளமான கல்வெட்டுகள் வெட்டப்பட்டன. ராஜராஜ சோழன் மூலமாக தமிழ் மொழி அன்றைய காலகட்டத்தில் காக்கப்பட்டது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் கேரளாவில் வலுவான மன்னர்கள் இல்லாத காரணத்தினால இந்த namboothirigal எளிதாக அவர்களை தங்கள் கட்டுப்பாட்டு கீழ் கொண்டு வந்து மலையாளம் எனப்படும் ஒரு மொழியை உருவாக்குனாங்க. இது மட்டும் இல்லாம அன்றைய காலகட்டங்கள்ல கேரளாவிலிருந்து அரேபியம், கிரேக்கம், யவனம் போன்ற பல நாடுகளுடன் வணிகம் நடந்தது. இப்படி அந்த நாட்டு வணிகர்கள் அன்றைய காலகட்டத்துல சேர நாட்டுக்கு வந்து போனாங்க. அவர்களுடைய மொழியுமே மலையாள மொழியில கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்படி மலையாள மொழி கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி கொண்டிருந்த சமயத்துல அடுத்ததாக namboothirigal என்ன பண்ணாங்க அப்படின்னா மலையாள மொழியிலேயே முழுக்க முழுக்க பல இலக்கியங்கள் எழுத ஆரம்பிச்சாங்க. பல புராணங்களை அவங்க மலையாள மொழியில எழுத ஆரம்பிச்சாங்க. அன்றைய காலகட்டங்கள்ல ராமசரிதம் எனப்படும் ஒரு நூல் எழுதப்பட்டது. இந்த ராமசரிதம் என்பது ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு நூலாகும். இதுல தமிழ் மொழியையும் சமஸ்கிருத வார்த்தைகளையும் ஒன்றாக பயன்படுத்தி மணிப்பிரவாள முறையில இந்த நூல் எழுதியிருப்பாங்க. அடுத்ததாக கண்ணச ராமாயணம் எனப்படும் ஒரு ராமாயணம் எழுதப்பட்டது. இந்த கண்ணச ராமாயணம் என்பது மலையாள சொற்கள், அதாவது சமஸ்கிருதத்தை அதிகமாக பயன்படுத்தி எழுதப்பட்ட ஒரு ராமாயணமாகும். இந்த ராமாயண நூல்கள் அனைத்துமே கிபி 12ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அன்றைய காலகட்டங்கள்ல மணிப்பிரவாள முறை என்பது கேரளாவில் மிக தீவிரமாக கடைபிடிக்கப்பட்டது. இப்படி என்னதான் மணிப்பிரவாள முறையை பயன்படுத்தி பல இலக்கியங்களை எழுதி வந்தாலும் இந்த மணிப்பிரவாள முறை என்பது சாமானிய மக்களிடத்தில் செல்லவில்லை. இதனால அடுத்ததாக என்ன பண்ணாங்க அப்படின்னா பல நாட்டுப்புற பாடல்களையுமே இந்த மணிப்பிரவாள முறையில் எழுத ஆரம்பிச்சாங்க. பல நாட்டுப்புற பாடல்கள் மூலமாக மணிப்பிரவாள முறை என்பது நாட்டு மக்களிடையே சென்றது. இதன் பிறகு நாட்டு மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மணிப்பிரவாள முறையை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அதன் விளைவாக தமிழ் மொழி என்பது அங்கு அழிந்து மலையாளம் எனப்படும் ஒரு மொழியானது உருவானது. அதன் பிறகு முழுக்க முழுக்க மலையாள மொழியிலேயே பல இலக்கியங்களையும் எழுத ஆரம்பிச்சாங்க.
இப்படி என்னதான் அங்கு மலையாள மொழி உருவாகி அங்கு இருந்த மக்கள் அனைவரும் மலையாளிகளாக மாறியிருந்தாலும் அனைவருமே மலையாளிகளாக மாறல, மலையாள மொழியை பேசல. தமிழ்நாட்டு எல்லை பகுதியில் இருந்த பலருமே தமிழ் மொழியை தான் பேசி வந்தாங்க. கேரளாவில் சேர மன்னர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு திருவிதாங்கூர் சமஸ்தானம் எனப்படும் ஒரு மிக பெரும் சமஸ்தானம் இருந்தது. இந்த சமஸ்தானத்தில் பெரும்பாலும் நம்முடைய தமிழர்கள் தான் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க மலையாள மொழியை பேசாம தமிழ் மொழியை தான் பேசி வந்தாங்க. இறுதியா அவர்களே முடித்து கட்ட பின்னப்பட்ட ஒரு மிக பெரும் வலைதான் எல்லை பிரிப்பு. இந்த எல்லை பிரிப்பு பற்றி நம்ம ஏற்கனவே 3 பதிவுகள் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இந்த எல்லை பிரிப்பின் போது தமிழ்நாட்டுடன் சேர வேண்டிய பல பகுதிகளை கேரளாவோடு நினைச்சாங்க. இதன் மூலமாக அங்கிருந்த தமிழர்களை மலையாளிகளா மாற்றினாங்க. ஒரு காலகட்டத்தில் செந்தமிழ் புகுந்து விளையாடி பல தமிழ் இலக்கியங்களை உருவாக்கிய சேர நாட்டு மண் பிற்காலகட்டத்தில் கேரளாவாக மாறி கேரளாவில் தமிழ் மொழி அழிந்து மலையாள மொழி உருவாகி இன்றைய காலகட்டத்தில் மலையாளம் அங்கு கொடிகட்டி பறக்கிறது. சேர நாட்டில் இருந்த தமிழ் மொழி அழிந்து மலையாள மொழி உருவானதற்கு முழு காரணம் யாருன்னா அது இந்த namboothirigal தான். இவர்கள் கொண்டு வந்த manipiravalam முறையின் காரணமாகத்தான் தமிழ் மொழி வழக்கொழிந்து போய் மலையாளம் எனப்படும் மொழியானது உருவானது. வடக்கிருந்து வந்த இந்த ஒரு கூட்டம் கேரளாவில் குடியேறி அங்கிருந்த மொழியை மாற்றி அமைச்சாங்க, வரலாறை மாற்றி அமைச்சாங்க, அரசர்கள் தங்கள் கீழ் கொண்டு வந்தாங்க, கலாச்சாரத்துல மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.